காண தவறாதீர்கள்.
சிறகடிக்க ஆசை சீரியலில் நம்ம எல்லாருமே ரொம்ப நாள் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விஷயம் இப்போது நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரோகிணி வந்து எப்போ தான் மாட்டுவாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். இப்போது கையும் களவுமா சிக்கியிருக்காங்க. அதாவது பரசோட பொண்ணு கல்யாணத்தில் இப்போது அந்த மலேசியா மாமா வந்து முத்துவோட கண்ணில் மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். அது மாதிரி இப்போது வசமாக சிக்கிக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் நம்ம எதிர்பார்த்த மாதிரியே இப்போ அந்த கல்யாணம் முடிஞ்ச உடனே முத்து மீனா கிட்ட பார்த்திங்க அப்படின்னா நம்ம கசாப்பு கடை மணி வந்து மாட்டிக்கிறாரு. இப்போது முத்து வந்து வழக்கம் போல தான், அவர் நல்ல மனசு இல்லையா? ஸோ அவர் வந்து ஏன் இப்படிலாம் பண்ணீங்க, அது பண்ணால் அது நிறைய பிரச்சனை பண்ணிட்டுருக்கு, நீங்கள் ஏன் அதுக்கெலாம் துணை போகிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும், இவரும் மலேசியா மாமா அதாவது ப்ரௌன் கறிக்கடை மணியும் பார்த்திங்க அப்படின்னா தான் பண்ண தப்பை வந்து நினச்சி ஃபீல் பண்ணி இப்போ முத்து சொன்ன மாதிரியே வீட்டுக்கு வந்து வந்து உண்மையை சொல்கிறது ஒத்துக்கிறாரு. ஸோ அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இப்போ எல்லாம் வீட்டுக்கு போன அப்புறமா இப்போது ப்ரௌன் மணியும் வீட்டுக்கு வந்து வராரு. கல்யாணத்தில் நகையை திருட வந்த ஜோடியை பிடிச்சி கொடுத்த மீனாவுக்கும் முத்துக்கும் மாலை போட்டு நன்றி சொல்லணும்னு சொல்லிட்டு மாலையோடு தான் வந்து நம்ம கசக்கு போட கசாப்பு கடை மணி வந்தார். ஆனால் இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா அதே மாலையை அவரை போட வச்சு இப்போ வீட்டுக்கு நம்ம முத்து வந்து அழைச்சிட்டு வராரு. ஸோ அப்படி இங்கே வீட்டுக்கு வீட்டு வந்த மணியை பார்த்ததுமே எல்லாருமே செம்மையாக ஷாக் ஆகுறாங்க. ரோகிணிக்கு தூக்கி வாரி போடுது, நம்ம அவ்வளோதான் சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இப்போ கூட பார்த்திங்க அப்படின்னா இந்த முட்டாள் மனோஜ் வந்து கதிர் ஏமாத்திட்டு போன பணத்தை வந்து சரி பண்ணுறதுக்காக ரோகிணி தான் உங்கள் மாமாட்ட கேட்டிருக்கா, ஸோ அந்த பணத்தை கொடுக்க தான் இவர் வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி முட்டாள்தனமாக பார்த்தீங்கன்னா அந்த மனோஜ் வந்து விஜயாட்ட சொல்லிட்டு இருக்கான். ஆனால் ப்ரௌன் மணி நேராக அண்ணாமலைகிட்ட போயிட்டு என்னை மன்னிச்சிடுங்க ஐயா, ஸோ நீங்களும் நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் ரோகிணியோட மாமாலாம் கிடையாது, நான் மலேசியா போனதும் கிடையாது, ரோகிணி பாப்பா அப்படின்னு நடிக்க சொல்லிச்சு நடித்தேன் அப்படின்ற மாதிரி உண்மையை சொல்லிடுறாரு. இதில் ஹைலைட்டே என்ன அப்படின்னா மலேசியா மாமா ரோகிணிக்கும் ஒரு அட்வைஸை கொடுத்தாரு. ஸோ அது உண்மையும் கூட. ரோகிணி பார்த்து பொய் எப்போயுமே வந்து நிலைக்காது பாப்பா, ஸோ நடந்த உண்மையை சொல்லிடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இங்கே இப்போ அண்ணாமலை அப்புறம் ரோகிணி எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ரோகிணிகிட்ட போயிட்டு இவர் சொன்னதில் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்க எதுவும் பேசாமல் அமைதியாக அந்த ரோகிணி பேந்த பேந்த முழிச்சிட்ருக்காங்க. விஜயாவுக்கு பார்த்தீங்கன்னா செம்மையாக கோவம் அதிகமாகிடுது. ஸோ விஜயா ரோகிணிகிட்ட போயிட்டு கோ கேள்வி கேட்குறாங்க. இப்போ கூட அந்த ரோகிணி பார்த்திங்க அப்படின்னா அந்த உண்மையை வந்து எப்படி மறைக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் அது வந்து ஆண்டி அப்படின்னு சொல்ல வரும்பொழுது விஜயா இப்படி கூப்பிட்டு கூப்பிட்டு தாண்டி என்னை வந்து ஏமாற்றிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை பேச விடாமல் கன்னத்தில் பலார்னு ஒரு அறையை கொடுக்குறாங்க. இவ்வளோ தூரம் நடந்தும் இந்த மனோஜ் பார்த்தீங்கன்னா எதுவும் பண்ணாமல் அப்படியே அமைதியாக வந்து அம்மா பேச்சு கேட்டுட்டு அம்மா பின்னாடியே முந்தானை பிடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே உட்காந்துறாரு. ஆனால் இப்போ ரோகிணி நிலமை பார்த்தீங்கன்னா கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளிட்டாங்க. இப்போ ரோகிணி வந்து என்ன பண்ண போகிறாங்க, என் வாழ்க்கை வீணாக போனதுக்கு காரணம் முத்து மீனாதான்னு சொல்லிட்டு இவங்க வாழ்க்கை கெடுக்கிறதுக்கு வெளியேந்து பிளான் பண்ண போதா, இல்லை நான் பண்ண பித்தலாட்டத்துக்கு இதெல்லாம் தேவைதான்னு சொல்லிட்டு நம்ம கதை முடிஞ்சுதுன்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு போக போகிறாங்களா அப்படின்றது தான் தெரியல. ஆனால் ரோகிணி வெளில வந்து பார்த்தீங்கன்னா முறைக்கிறத பார்க்கும்பொழுது என் வாழ்க்கையை கெடுத்தல உன் வாழ்க்கையை கெடுன்ற மாதிரி முத்து மீனாவோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தோணுது.
ஸோ அதனால் வரக்கூடிய வாரம் நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலில் எதிர்பாராத சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நமக்கு காத்துட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போது ரோகிணி மாற்றுறதுக்கு என்ன காரணம், என்ன அவசியம், இப்போ ஏன் திடீர்னு வந்து அவங்க மாட்ட வச்சாங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயந்தான். கடந்த சில மாதங்களாகவே சொல்லணும். ஸோ சீரியலுக்கு நெகட்டிவ் விமர்சனங்களும் டிஆர்பிலையும் பார்த்தீங்கன்னா கீழே இறங்க ஆரம்பித்ததால் ஸோ இயக்குனர் வந்து அதிரடியாக அந்த முடிவெடுத்து ரோகிணியோட இந்த மலேசியா மாமா ட்ராமாவுக்கு முடிவும் கட்டியிருக்காரு. இதுக்கப்புறமா அடுத்தடுத்த விஷயங்களையும் ரோகிணி மாற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது முக்கியமாக ரோகிணிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்றதும், ரோகிணிக்கு ஒரு பையன் இருக்கான், அந்த பையன்தான் கிறிஷ் அப்படின்ற விஷயமும் வெளிவரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத.